சற்று முன் பயங்கர அதிர்ச்சி. தமிழக ஆளுநர் ரவி கைது, கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழக ஆளுநர் ரவியை இரண்டாவது முறையாக ஆளுநராக நியமிக்கும் திட்டம் உள்ளதா என மத்திய உள்துறை அமைச்சரத்திற்கு தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பப்பட்டது. தற்போது மூத்த வழக்கறிஞர் எஸ் துரைசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தமிழக ஆளுநரை பதவிக்காலம் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் அவரை மீண்டும் இரண்டாவது முறையாக ஆளுநராக நியமிக்க மத்திய அரசு திட்டமிட்டு உள்ளதாக செய்திகள் வெளியாகி வருவதாக குறிப்பிட்டு இருக்கிறார். மேலும் பதவியில் இருக்கும் ஆளுநரை இரண்டாவது முறையாக நியமிப்பதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த வழிகளையும் இல்லை என குறிப்பிட்டுள்ள மூத்த வழக்கறிஞர், ரவியை இரண்டாவது முறையாக தமிழக ஆளுநராக நியமிப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது என்றும் அவரை நியமித்தால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆளுநர் ரவியை இரண்டாவது முறையாக தமிழக ஆளுநராக நியமிக்க திட்டம் உள்ளதா அல்லது புதிய ஆளுநர் நியமிக்கும் வரை ரவியை தமிழக ஆளுநராக நீட்டிக்க செய்யும் திட்டம் உள்ளதா, ரவிக்கு பிறகு புதிய ஆளுநர் நியமிக்கும் திட்டம் உள்ளதா என தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாகவும் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவி மீது இந்த வழக்கு மட்டும் இல்லாமல் மேலும் பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இதனால் எந்த நேரமும் தமிழக ஆளுநர் ரவி கைது செய்யப்பட அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஒரு பதவியில் இருந்து ஆளுநர் ரவி பதவிக்காலம் முடியும் முன்பே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.